அனைவருக்கும் வணக்கம். நீங்க நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. ஆதார் இ சேவை மையத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கால்பர் வந்து வந்திருக்குது. சூப்பர்வைசர் அண்ட் ஆப்பரேட்டர் போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடுல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கீழ லிங்க் ஆப்ஷன் குடுத்துடுறேன். இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 1 தான் லாஸ்ட் டேட்டு. ஆன்லைன்லேயே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கெங்க போஸ்டிங் இருக்குதுன்னா, சென்னையில ஒரு போஸ்டிங் இருக்குது, கரூர்ல ஒரு போஸ்டிங்கு, நாகப்பட்டினத்தில ஒரு போஸ்டிங்கு, நீலகிரி, திருவாரூர்ல ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. இதுக்கு வந்து குறைஞ்சபட்ச வயசு வந்து பார்த்தீங்கன்னா, 18 வயசு. அதிகபட்சங்கிறது சொல்லல. குறைஞ்சபட்சம் வயசு வந்துன்னு சொல்லிட்டாங்கன்னா, 18 வயசு. அதுக்கு மேலேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 12th முடிச்சிருக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா, 10th முடிச்சு ஐடி இல்லன்னா ஏதாவது ஒரு பாலிடெக்னிக் டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மினிமம் ஏஜ் ஆஃப் அந்த மாநிலத்தோட டெய்லி வேஜஸ் அப்படிங்கிற பேசிக்ல உங்களுக்கு வந்து சேலரி வந்து குடுப்பாங்க அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. இது முன்ன வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்க ஆதாருக்கு மொத மொதல்ல வரும்போது, ஆதார் இ-சேவை இது பண்றதுக்காண்டி நீங்க மொத மொதல்ல கைரேகை, ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஐரிஸு இதெல்லாம் நீங்க எடுத்திருப்பீங்க அப்ப வந்து. அந்த ட்ரெய்னிங்லாம் முடிச்சு, அங்க ஒரு டெஸ்ட் வச்சு உங்கள செலக்ட் பண்ணி ஒரு டெம்பரவரியா நீங்க ஒவ்வொரு வில்லேஜ் தாலுகா வைஸா போயி அந்த ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஒரு மந்த்லி ஒரு 6000 சேலரி பேசிக்ஸ்ல வந்து நீங்க பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து இப்ப வந்து நீங்க அந்த ஐடி கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா, அத இந்த அப்ளிகேஷன்ல அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து குடுப்பாங்க. நீங்க ஆல்ரெடி ஆதார்ல வேல பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து உண்டு. இந்த லிங்க் ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய பேரு, உங்களோட மொபைல் நம்பரு, உங்க இமெயில் அட்ரஸ், உங்க பான் கார்டு நம்பர், உங்க டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய என்ன ஸ்டேட் தமிழ்நாடு, எந்த மாவட்டம் சொன்ன மாவட்டத்தில் கிளிக் பண்ணிருங்க.
அடுத்து உங்களோட குவாலிஃபிகேஷன், அடுத்து எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் அது 1 இயர் 2 இயர் வந்து ஆதாரில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய ரெசிடென்ட் ஸ்டேட்டுன்னு கேட்டிருக்காங்க, தமிழ்நாடு. உங்களுடைய நீங்கள் இருக்கிற இப்போ வசிக்கிற மாவட்டத்தை கேட்குறாங்க. உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாம் ரெடி பண்ணி இதில் அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்து அந்த சொன்னலாம் பார்த்தீங்களா, ஆதாரில் நீங்கள் ஏற்கனவே அந்த கோர்ஸு ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சு தான் உங்களை வேலைக்கு செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் கொடுங்க, இல்லைனா ஐடி கார்டு இருந்தால் அதை அப்லோட் பண்ணிவிட்டு மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களை வந்து அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சு உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இது போன்ற வெளியில் யாருக்கும் தெரியாத சில முக்கியமான வேலை வாய்ப்புகளை நம்ம சேனலில் அடிக்கடி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை உறுதியாக வந்து கிடைக்கும். நன்றி.